மேஷராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாள், சூப்பரான நாள். ஓகேவா? ஸோ நீங்கள் புதிய முயற்சியில் ஏதாவது ஈடுபடுறதா இருந்தால் ஈடுபடலாம், தவறில்லை. அது இன்றைக்கி கொஞ்சம் நல்லதாகவே முடியும். கையில் பணம் இருந்தாலும் அதற்கு ஏற்ற வீண் செலவுகள் இன்றைக்கி வரக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் மனசில் கஷ்டப்படுவீங்க தான், இருந்தாலும் செலவு பண்ணிட்டு தான் உட்காருவீங்க. உறவினர்களால் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், அது எப்பயுமே இருக்கிறது. பட் இன்றைக்கி அந்த நாள் மாலையில், இன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள்லாம் ஒன்று கூடி ஜாலியாக பேசுவீங்க. மனசில் இருக்க கஷ்டங்கள்லாம் தீர தீர பேசுவீங்க. ரிஷபராசிக்காரர்களே, இன்னைக்கு எதிர்பார்த்த பணமெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை இன்றைக்கி உங்களுக்கு ஒரே டார்ச்சர் பண்ணுவாங்க. அது வெளியே கொண்டு போய் செலவுகளாகவும் இருக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ளேயே வேலைகளாகவும் இருக்கலாம். அதனால் வீட்டில் இருக்கவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனால் தான் உங்களுக்கு நாள் நல்ல நாள். எதிர்பாராத செலவுகள் இருக்கிறதுனால உங்கள் கையில் இருக்க காசு கரைஞ்சி வெளியே போய் கடன் வாங்கக்கூடிய ஒரு நாளும் கூட. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சேஃபாக இருங்க. மிதுன ராசிக்காரர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கி வெற்றியாக அமையும். இன்றைக்கி சொந்தக்காரங்க மூலமாக நல்லது நடக்கும்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு ஒரு நல்ல நாள் இன்றைக்கி உங்களுக்கு. நீங்கள் எந்த புதிய முயற்சி பண்ணாலும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு பண வரவும் இருக்குது. கடக ராசிக்காரர்களே, இன்றைக்கி உங்களுக்கு சொந்தக்காரங்க வந்து ஹெல்ப்பாக நிற்பாங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் கை வச்சாலும் இன்றைக்கி சொந்தக்காரங்க வந்து உங்களுக்கு பின்பலமாக நிற்பாங்க. உங்கள் கூட பிறந்த சகோதரர்களால் தான் இன்றைக்கி உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுது. அதுவும் சால்வ் ஆகிடும், பயப்பட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கை துணையோடைய சந்தோஷமான விஷயங்கள், அவங்க கேட்ட ஆசைகள்லாம் நீங்கள் நிறைவேற்றுவீங்க நீங்கள். அதனால் அவங்க சைட்லேருந்து எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நீங்கள் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா அவங்க ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க இன்றைக்கி. அதிகாரிகளுடைய சந்திப்பு இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக உள்ளது. சிம்ம ராசிக்காரங்களே, இன்றைக்கி உங்களுக்கு வேலை கொஞ்சம் அதிகமான நாள். நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செஞ்சுருவீங்க. இன்றைக்கி எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் உங்கள் பாக்கெட்டில் பணம் இருக்கிறதுனால அதை சமாளிச்சிருவீங்க. அதாவது உங்கள் பாக்கெட்டில் இருக்க பணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செலவுகள் இன்றைக்கி வருது. எதிரிகள் வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது காலை வாடுறதுக்கு வேலை பார்ப்பாங்க. சொந்தக்காரங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அடிக்கிற மாதிரி வருவாங்க. வீண் விவாதத்தில் இன்றைக்கி ஈடுபடக்கூடாத ஒரு நாள். கன்னி ராசிக்காரர்களே, இன்றைக்கி புதிய முயற்சியில் நீங்கள் ஈடுபடும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஈடுபடுங்க. வழக்கமான பணியை கூட இன்றைக்கி நீங்கள் கவனமாக செய்யக்கூடிய ஒரு நாள். சில பேருக்கு இன்றைக்கி என்னத்துக்குன்னே தெரியாமல் சோகமாக உட்காந்துருப்பீங்க. அந்த அளவுக்கு மனசில் ஏதாவது ஒரு சோகம் வந்து சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் நல்லபடியாக நடந்துக்கோங்க. இல்லைன்னா பிரச்சனைக்கு வரக்கூடிய ஒரு நாள் தான். உங்கள் உடம்பை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. வெளியே மழை பெஞ்சால் போகாதீங்க. துலாம் ராசிக்காரர்களே, உற்சாகமான ஒரு நாளாக இருக்கும் இன்றைக்கி. கணவன் மனைவிக்குள்ளே அவ்வளோ ஒரு அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். வாழ்க்கை துணையுடைய விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவீங்க.
மதியானத்துக்கு அப்புறம் முக்கியமான முடிவுகள் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கணும். அதுக்கு முன்னாடியே அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க. அது அவசரமாக எடுக்கிற முடிவு தப்பாக போய் முடியும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக மதியானத்துக்கு மேலே முடிவெடுங்க. உங்கள் பிள்ளைங்க ரொம்ப இன்றைக்கி பிடிவாதம் பிடிப்பாங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைக்கி உங்களுக்கு எதிர்பாராத பணமெல்லாம் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லை, பின்னாடியே செலவும் வருது இன்றைக்கி. அதனால் காசு வந்தவொடனே சந்தோஷப்படாதீங்க. குடும்பத்தினருடைய தேவைகளை எல்லாத்தையும் நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா கடைக்கு போய் வா, அங்கே போய் வான்னு அனுப்புவாங்க. அதெல்லாம் வாங்கியாந்து கொடுத்துட்டு எப்பா நிம்மதியாக உட்காரக்கூடிய ஒரு நாள். நண்பர்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்கும். சாயந்தர நேரம் ஒரு ரிலேஷன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. இன்றைக்கி உங்கள் எதிரிகள் கூட உங்ககிட்ட பணிஞ்சு போகக்கூடிய ஒரு நாள். தனுசு ராசிக்காரர்களே, புதிய முயற்சியில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக ஈடுபடக்கூடிய ஒரு நாள். எந்த எதிர்பார்த்த காரியமாக இருந்தாலும் இன்றைக்கி முடியறதுல கொஞ்சம் தாமதமாகும். சில பேருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. ஏற்கனவே வயிறு பிரச்சனை இருக்குது, இதில் பிள்ளைகள் வேறு உங்களை இன்னும் கொஞ்சம் அலைச்சல் கொடுப்பாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க. அதையும் தாங்கிக்கக்கூடிய ஒரு நாள். வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். சுற்றி சுற்றி இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நாள். மகர ராசிக்காரர்களே, இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் உங்களுக்கு உடம்பே சோர்வாக இருக்கும், மனசே கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் மதியானத்துக்கு மேலே ஓரளவுக்கு தெளிஞ்சு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களும் மதியானத்துக்கு மேலே கொஞ்சம் நல்லதாகவே நடக்கும். சில பேருக்கு உடம்புல ஆரோக்கிய குறைவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சொந்தக்காரங்க வீட்டுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லாம் விடுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நாள் தான் இன்றைக்கி உங்களுக்கு. கும்பராசிக்காரர்களே, வீட்டுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருந்து இன்றைக்கி செயல்படுவீங்க. காரியம் தொட்டதெல்லாம் இன்றைக்கி சூப்பராக விளங்கும். புதிய முயற்சிகளை மதியானத்துக்கு மேலே எடுத்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல நாள் தான் உங்களுக்கு. மீன ராசிக்காரர்களே, இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில பேருக்கு எதிர்பாராத செலவுனால கடன் வாங்கக்கூடிய அவசியமெல்லாம் ஏற்படும். குடும்பத்துக்குள்ளே முடிவெடுக்கும் போது கொஞ்சம் அவசரம் இல்லாமல் பொறுமையாக எடுங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாகவே பேசுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட உதவியாக நடந்துக்கோங்க. அதுதான் இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். வீடியோவை பார்த்த நீங்கள் எந்த ராசின்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் இதில் என்னென்னலாம் அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு நல்ல ஃபீட்பேக்கையும் கீழே கொடுத்துட்டு போகலாம்.